டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் உபாகமம் 28:1 சொல்லப்பட்டது போல, உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உன்னை மேன்மையாக வைப்பார், நிச்சயமாக வைப்பார். எப்பொழுது அப்படின்னு பார்க்கும்பொழுது நீதிமொழிகள் 29:25 கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? மனுஷனுக்கு பயப்படுகிற பயத்தை அதிகரித்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் குறைவுபட்டு விட்டோம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். நம்மை நாமே மாட்டிக்கொள்வதற்கு, பல நேரங்களிலே சோர்ந்து போவதற்கு, நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறாமல் ஏமாந்து போவதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களை நம்புகிறோம், கர்த்தரை நம்புவதில்லை. இப்போ மனிதனுக்கு பயப்படுகிற பயம் பல நேரங்களிலே கண்ணியை வருவிக்கும், தீமையை வருவிக்கும். ஆனால் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயமும் அவர் மேல் வைக்கிற நம்பிக்கையும் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும். இதனுடைய ஒட்டுமொத்த வெளிப்பாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Esther புத்தகத்தில் இருக்குது. அங்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயமுள்ளவர்களுக்கும் மனிதனுக்கு பயப்படுகிற பயமுள்ளவர்களுக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை தான் பார்க்கிறோம். மனிதனுடைய சுய சித்தத்தின்படி செய்யும் பொழுது அவன் அழிந்து போகிறான், சோர்ந்து போகிறான். ஆனால் மனிதனுக்கு பயப்படாதபடி கர்த்தருக்கு பயப்பட்டு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மொர்தெகாய் போன்ற மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு Esther புத்தகத்தின் இறுதி பகுதிக்கு நாம் வந்துவிட்டோம். 10ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறது போல, மொர்தெகாய் கர்த்தருக்கு பயந்தான். விளைவு என்னென்னா, அவன் உயர்த்தப்பட்டான், உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்பட்டான் என்பதைத்தான் நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த புத்தகத்திலே 3 பேர் யூதர்களை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்கு பயன்படுத்தப்படுகிறார்கள். ஒன்று அகஸ்வேரு ராஜா, இரண்டாவது Esther, மூன்றாவது மொர்தெகாய். இந்த உலக பிரகாரமான இஸ்ரவேல் யூதர்களை அழிவிலிருந்து காப்பாற்றுகின்ற இந்த 3 பேரை போல இந்த உலகம் முழுவதும் நரகத்தின் அழிவிலிருந்து காப்பாற்றப்படுவதற்கு திரியேக தெய்வம் நம்மிடத்திலே ஆளுகை செய்ய வேண்டும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். இந்த 3 பேருடைய செயல்பாடும் இதுதான். நம்மை அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும், நித்திய அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக செயல்படுகிற பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய அவர்களுக்கு நாம் பயப்படும் பொழுது உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவோம் என்பதுதான் கற்றுத்தரப்படுகிற ஒரு காரியம். அந்த 10ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின் இறுதி பகுதியில், ஒருவேளை இந்த யூதர்களெல்லாம் அந்த குறிப்பிட்ட நாளிலே விடுதலை பெற்று கொண்டார்கள். அதோடு மொர்தெகாய் தன் பணியை முடித்து கொள்ள தொடர்ந்து அந்த யூதர்களை காப்பாற்றுவதிலும் அவர்கள் சார்பிலே ஒரு அட்வொகேட்டை போல நிற்பதிலும் மொர்தெகாய் கவனமாக இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நமக்கு ஒரு பரிந்து பேசுகிறவராய் தேற்றரவாளராக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதை நான் கம்பேர் பண்ணி படிக்கணும். அந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனாய் இருந்தான். அப்போ என்னென்னா, அவங்க சார்பிலே கடைசி வரை பேசினான். ஏன்னா இந்த யூதர்களிடத்திலிருந்து தான் வேதமும் இயேசு கிறிஸ்துவும் வெளிப்பட்டிருக்கிறார். இந்த யூத ஜனம் அழிக்கப்படாமல் காக்கப்படும் பொழுது நாம் அழிக்கப்படாமல் காக்கப்படுவதற்கு அந்த யூத குலத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவர் மூலமாக வேதமும் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அது நிரந்தர தீர்வு. எதற்கு? பாவத்தின் அழிவிலிருந்து தப்பிப்பதற்கும் நித்தியத்திற்குள்ளே போவதற்கும் உரிய நிரந்தர தீர்வு எதுனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தைகள். இவை காக்கப்பட வேண்டும் என்பதற்காக மொர்தெகாய் அதை அறியாமலே அன்றைக்கு யூதர்களை தொடர்ந்து காப்பாற்றினான். அவர்களை அழிவிலிருந்து காப்பாற்றினதினாலே இன்றைக்கு நாம் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு சந்தோஷத்தோடு ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்திலே பெருகுவோம். உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுகிற பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.